வணக்கம். தற்பொழுது தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் திமுக சார்பில் மூவர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுக தேர்தல் பணிக்குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று திமுக தேர்தல் அறிக்கை அளிக்கக்கூடிய குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் திமுக தேர்தல் அறிக்கை சமர்ப்பிக்கும் குழுவில் திமுகவின் மகளிர் அணி செயலாளர் கனிமொழி எம்பி அவர்களின் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குழுவில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் இருக்கிறார். அதே போன்று அமைச்சர் P T R Palanivelrajan, Chennai mayor Priya உள்ளிட்டோர்கள் இந்த குழுவில் இருக்கின்றனர். தற்பொழுது திமுக தேர்தல் அறிக்கை குழு வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களின் பங்களிப்பை எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் தயாரிப்பு அறிக்கை குழுவானது தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு அவர்களுடைய கருத்தினை வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி மூலம் தெரிவிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாணவர்கள், பேராசிரியர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர்களையும் கருத்துக்களை கேட்டறிந்து இந்த திமுகவின் தேர்தல் அறிக்கையானது தயாரிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இது குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு திமுகவின் தேர்தல் அறிக்கையானது இந்த முறை கதாநாயகனாக மட்டுமல்லாது கதாநாயகியாக கூட இருக்கும் என திமுகவின் மகளிர் அணி செயலாளர் கனிமொழி எம்பி அவர்கள் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த குழு தற்பொழுது வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் தொண்ணூறு நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி ஒன்னு என்ற வாட்ஸ்அப் எண் மூலம் பரிந்துரைகளை அனுப்பலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஜீரோ எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஐந்து ஐந்து ஆறு ஒன்பது ஜீரோ ஜீரோ என்ற எண்ணில் நேரடியாக அழைத்து கருத்துக்களையும் தெரிவிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டிஜிட்டல் உலகத்தில் டிஜிட்டல் முறையில் இந்த தேர்தல் அறிக்கையானது தயாரிக்கப்பட இருக்கிறது. இதன் வாயிலாக வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி வாயிலாக அனைத்து தரப்பு மக்களின் கருத்துக்கள் தற்பொழுது கேட்கப்பட இருக்கிறது. அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் முக்கியமான கோரிக்கைகள் இந்த தேர்தல் அறிக்கை குழுவில் இணைக்கப்படும் என தெரிய வந்திருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாது ஒவ்வொரு மாவட்ட வாரியாக சென்று தொழில்துறையினர் மற்றும் விவசாயிகளை சந்திப்பதற்காகவும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் அனுமதி கோரியிருக்கிறோம். அவர் அனுமதி தந்ததற்கு பின்பு தமிழகம் முழுவதும் இந்த குழு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அதன் அடிப்படையில் இந்த தேர்தல் அறிக்கையானது தயார் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுக இந்தியா கூட்டணியில் இருந்தாலுமே கூட திமுக என்ற கட்சியின் சார்பாக தனி தேர்தல் அறிக்கையானது வெளியிடப்பட இருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கை மார்ச் முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என தெரிகிறது. தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவிப்பதற்கு பின்பு இந்த தேர்தல் அறிக்கை வெளியிடுவதற்கான அனைத்து வித நடவடிக்கைகளையும் தற்பொழுது திமுக முன்னெடுத்து வருகிறது. இதற்கான ஒப்புதலானது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் பெறப்பட்டு அதன் பின்பு இது அண்ணா அறிவாலயத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என தெரிகிறது.